Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, municipal administration and water supply department இது ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு வேலைவாய்ப்பு திட்டத்தை கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன் அப்படின்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் வந்துட்டு ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. ஸோ இந்த கேப்பில் நமக்கு கவர்மெண்ட்லேருந்து இந்த ஒரு வேலைவாய்ப்பு வந்திருக்குது, ஒரு மிக மிக முக்கியமானதாகவே நாங்கள் கருதுகிறோம். ஸோ டெஃபினட்டாக இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2000 ஜாப் ஓப்பனிங்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, லாஸ்ட்டாக வந்து இதேமாதிரி வந்துட்டு சில ஓப்பனிங்ஸ் கொடுத்தாங்க கவர்மெண்ட்டில் இருந்துட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா பியூர் டெக்னிக்கலாகவே போயிடுச்சு. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நான் டெக்னிக்கலாகவும் இருக்குது. அதாவது கிளார்க்கு, பில் கலெக்டர், இந்த மாதிரி ஏகப்பட்ட வேகன்சிஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2000 வேகன்சிஸ் இருக்குது. அதோட கம்ப்ளீட் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துருவோம். முதன் முறையாக நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கன்டினியூ பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு டாபிக் எடுத்துட்டோம் அப்படின்னா அது கம்ப்ளீட்டாக சிலபஸ் அனலைஸ் பண்ணி ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸ் க்ரியேட் பண்ணி உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் கொடுத்து உங்களை கைட் பண்ணி ஹால் டிக்கெட் இந்த மாதிரி ஆன்சர் கேஸ் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். அதனால் டெஃபினட்டாக இந்த சேனல் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு இந்த வீடியோ கன்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா இது அப்ஸ்ட்ராக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டவுன் பஞ்சாயத்து அட்மினிஸ்ட்ரேஷன், அடுத்து creation of additional new post and redeployment of excess post orders issued. So இதுதான் வந்து கம்ப்ளீட்டாக இதில் பார்க்க போகிறோம். ஸோ ஜிஓ நம்பர் பார்த்திங்கன்னா 23. ஸோ இதோட ஆர்டரை வந்து நம்ம கொஞ்சம் கிளியராக பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் வந்து 490 டவுன் பஞ்சாயத்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது as of now there are 490 town panchayat under town panchayat administration அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது நமக்கு தேவையில்லை. பட் இது ஒரு இன்ஃபர்மேஷன் தான். இந்த 490 பஞ்சாயத்துமே அவங்க எப்படி பிரிச்சிருக்காங்க பாருங்கள். 4 கிரேடாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் கிரேடு, அதாவது ஸ்பெஷல் கிரேடு, அடுத்து selection grade, grade 1, grade 2. இது எல்லாத்தையுமே எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா மினிமம் இயர்லி இன்கம் வச்சு பிரிச்சிருக்காங்க. இப்போ உதாரணமாக 200 லட்சத்துக்கு மேலே வந்து இன்கம் வந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஸ்பெஷல் கிரேடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் 100 லட்சத்துக்கு மேலே 200 லட்சத்துக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து செலெக்ஷன் கிரேடு. ஸோ கிரேடு 1 அப்படின்னா என்னென்னா above 50 lakhs and up to 100 lakhs, அது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிரேடு 1. ஸோ கிரேட் 2 வந்து பார்த்திங்கன்னா அப் டு 50 lakhs. So இதுதான் கிரேட் 2. ஸோ இந்த 490 டவுன் பஞ்சாயத்து வந்து எப்படி இருக்குது அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் கிரேடு கீழே 62, செலெக்ஷன் கிரேடு கீழே வந்து பார்த்திங்கன்னா 179, கிரேடு 1க்கு 190, கிரேட் 2க்கு 59. பட் இது ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் நம்ம கொடுக்குறோம்.
அடுத்து இந்த 490 டவுன் பஞ்சாயத்தை எப்படி பிரிச்சிருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜோன் அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு ஜோனு. ஒரு ஜோனு கீழே சில டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருப்பாங்க. அடுத்து வெள்ளூர். ஸோ வெள்ளூர் கீழே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளூர், ராணிப்பேட், திருப்பத்தூர், திருவண்ணாமலை இந்த மாதிரி சில டிஸ்ட்ரிக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஜோனுக்கு வந்து ஜோனல் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. ஸோ அந்த ஆஃபீஸர்ஸ் கீழே இதெல்லாம் இருக்கும், கண்ட்ரோலாக இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஜோனுக்கு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ எத்தனை ஸ்பெஷல் கிரேட் இருக்குது, இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே கொடுத்துருக்காங்க. இந்த டிஸ்ட்ரிக் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸோ ஸ்பெஷல் கிரேட் என்ன, செலெக்ஷன் கிரேட் என்ன, கிரேட் 1 என்ன, கிரேட் 2 என்ன அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. உதாரணமாக காஞ்சிபுரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே வந்து ஸ்பெஷல் கிரேடு 2 இருக்குது, செலெக்ஷன் கிரேடு 1 இருக்குது, கிரேட் 1 எதுவும் இல்லை, கிரேட் 2 வந்து பார்த்திங்கன்னா அதுவும் எதுவும் இல்லை. ஸோ இந்த grade 1, grade 2, special grade, selection grade already நம்ம பார்த்துட்டோம்ல, எல்லாமே வந்து இன்கம்மை வச்சு அவங்க டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறாங்க. ஸோ இதுவும் நமக்கு பெருசாக ஒரு விஷயம் கிடையாது. அடுத்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து நம்ம எதிர்பார்த்துருக்க ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா டோட்டல் நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் ஸ்பெஷல் கிரேடில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 47 சேங்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் ஆல்ரெடி 40 பேர் இருக்கிறாங்க. ஸோ வேக்கண்ட் வந்து 7. இந்தமாரி எல்லாத்துக்குமே வந்து ஆல்ரெடி அவங்க கிளியராகவே போட்டிருக்காங்க. ஸோ அது கணக்குப்படி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு 11,703 டோட்டல் வேக்கன்சிஸ். அதில் வந்து பார்த்திங்கன்னா 883 மெம்பர் ஆல்ரெடி இருக்கிறாங்க. ஸோ 1820 தான் நமக்கு வேக்கன்சிஸாக கருதப்படுது. ஆனால் இது அப்படியே வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி வரலை. அதை வந்து இன்னும் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஒரு நம்பர் பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக போட்டிருக்கிறாங்க. அதை என்னன்றதை பார்த்துருவோம். சரிப்பா, ஆறாவது பாயிண்ட் பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 2140 நியூ போஸ்ட் இருக்குது. இதில் வந்து 179 ஹெட் கிளார்க்கு, அடுத்து 36 பில் கலெக்டர், அடுத்து வந்துட்டு இந்தமாரி வந்து டைப்பிஸ்ட்டு, அப்புறம் வந்து ரெக்கார்டு கீப்பர், இன்ஸ்பெக்டர், அசிஸ்டண்ட், இந்த மாதிரி எல்லாமே போட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம கிளியராகவே டேபிள்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா head clerk. So head clerk வந்து பார்த்திங்கன்னா 179 நியூ போஸ்ட் இருக்குது. இங்கே வந்து இன்னொன்று பார்க்க வேண்டியது ஹெட் கிளார்க்கோட சேலரி பாருங்கள். 20,000லேருந்து ஸ்டார்ட் ஆகி, அதாவது கிட்டத்தட்ட 20,600லேருந்து ஸ்டார்ட் ஆகி 76,000 வரை இருக்குது. அடுத்து பில் கலெக்டர் அவங்களுக்கு 36 வேகன்சிஸ் இருக்குது. சேலரி வந்து பார்த்திங்கன்னா 20,000லேருந்து ஸ்டார்ட் ஆகி 72,000 வரை இருக்குது. ஸோ அடுத்து டைப்பிஸ்ட்டு 474 வேகன்சிஸ் இருக்குது. அடுத்து ரெக்கார்ட் கிளர்க்கு அவங்களுக்கு வந்து 299 வேகன்சிஸ் இருக்குது. ஸோ இந்தமாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாகவே நம்ம பார்க்கலாம். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு 143.
அடுத்து sanitary officer 59, sanitary inspector 114, assistant sanitary inspector 190, sanitary supervisor 200, assistant engineer 31, junior engineer 48, overseer 76, work inspector 76, junior engineer planning வந்து பார்த்திங்கன்னா 215. ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 2140 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இத்தனை லட்சம். ஸோ வந்து கவர்மெண்ட் பார்த்திங்க அப்படின்னா அது கம்ப்ளீட்டாகவே நமக்கு வந்து எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி தான் போட்டிருக்காங்க. ஸோ எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளோ ஆகும், ஸோ ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் எவ்வளோ ஆகும். ஸோ ஹெட் கிளார்க் வந்துட்டு 179. ஸோ அவங்களுக்கு மந்த்லி வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக எவ்வளோ பே பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இயருக்கு எவ்வளோ பே பண்ணுவாங்க அப்படின்றத எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக கால்குலேட் பண்ணி இந்த ஜாப் வேக்கன்சிஸ்க்கு ரொம்ப கிளியர் கட்டாகவே இவ்வளோ எக்ஸ்பெண்டிச்சர் ஆகும்னு சொல்கிறாங்க. இங்கே ஏன் எக்ஸ்பெண்டிச்சரை பற்றி பேசுகிறாங்கன்றதை நம்ம கீழே பேசுவோம். ஸோ இது ஒரு வகையான வேகன்சிஸ் இருக்குது. இந்த வேகன்சிஸை பற்றி இன்னும் கொஞ்சம் கீழே ஒரே ஒரு டீட்டெயில் மட்டும் இருக்காத சொல்லுவோம். இந்த பேரா 7ல் பார்த்தீங்க அப்படின்னா 8130 போஸ்டிங் இருக்குது. அதில் ஆல்ரெடி எத்தனை பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 7061 போஸ்டர்ஸ் வந்து இன் பொசிஷன் அப்படி சொல்கிறாங்க. அண்டு 1069 பொசிஷன்ஸ் ஆர் வேக்கண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த 1069 வேக்கன்சியை கிளியர் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 300 கோடி தேவைப்படுது பெர் ஆனம். ஸோ இந்த எக்ஸ்பெண்டிச்சரை கால்குலேட் பண்ணி, அதை நம்ம முன்னாடி பேசணும் இல்லையா, 300 கோடி ஆகும்னு சொன்னாங்களே பெர் ஆனம். அதுக்காக இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, the director of town panchayat has explained that the above mentioned 1069 1069 vacant post are not filled up and will be outsourced. So இங்கே தான் நம்ம பார்க்க வேண்டியது, இதை வந்து அவுட் சோர்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இது நமக்கு வரப்போகிறதில்ல. அப்படியே வந்து இது நமக்கு வந்தால் கூட இது வந்து ஒரு பெர்மனெண்ட் கிடையாது. இந்த 1069 ஜாப் பெர்மனெண்ட் கிடையாது. இது வந்து ஏஜென்சி கீழே போயிடும், இல்லை தேர்ட் பார்ட்டி கீழே போயிடும். ஸோ இதை அவுட் சோர்ஸ்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அவங்க பட்ஜெட் கால்குலேட்டிவாக இருக்காங்க கவர்மெண்ட்டு. ஸோ அதை தான் இங்கே சொல்ல வர்றது. ஸோ இந்த வேலைவாய்ப்போட முக்கியத்துவம் வாய்ந்த பேராகிராஃப் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பேராகிராஃப் 11 தான். அதை நம்ம படிப்போம் பாருங்கள். As per the new norm fixed at para 10 above, for the 490 town panchayats, the government hereby order for creation of additional or new post of 1891 in town panchayat as detailed below, subject to the condition that recruitment should be made only for 352 town panchayat. So மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட 490 டவுன் பஞ்சாயத்து இருக்குது. ஆனால் வந்து இந்த ஓப்பனிங்ஸோ இல்லை இந்த போஸ்டிங் வந்து 352 டவுன் பஞ்சாயத்துக்கு தான் கொண்டு வர போகிறாங்க.
352 town panchayat that has surplus fund to sustain their recruit liabilities and the remaining 138 panchayat recruitment should be done only after the show the surplus enough to sustain the additional cost for continuous two financial years அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன சொல்ல வராங்கன்னா, ஸோ இப்போ 490 டவுன் பஞ்சாயத்தில் மொத்தம் 352 டவுன் பஞ்சாயத்துக்கு மட்டும்தான் வேகன்சிஸை கொண்டு வர போகிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த 352 டவுன் பஞ்சாயத்துலாம் சர்ப்ளஸ் ஃபண்ட் இருக்குது, காசு இருக்குது அவங்கக்கிட்ட. ஸோ இதை வச்சு அவங்களால வந்துட்டு லையபிலிட்டிஸை வந்து அவங்களால மேனேஜ் பண்ண முடியும். ஸோ மீதி இருக்கிற 138 138 டவுன் பஞ்சாயத்தை வந்து என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா, only after they show the surplus enough, அதாவது அவங்க வந்து 2 இயர்ஸ் ஒர்க் பண்ணி கண்டினியூஸாக 2 ஃபினான்ஷியல் ஒர்க் பண்ணி அவங்கக்கிட்டையும் ப்ரூஃப் பண்ணணும், என்கிட்ட சர்ப்ளஸ் அமௌண்ட் இருக்குது, ஸோ நாங்கள் ரெக்ரூட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் வந்து ரெக்ரூட்மெண்ட்டை ஓப்பன் பண்ணுவாங்க அவங்களுக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 2140 அப்படின்னு சொல்லிட்டு பேரா 6ல் பார்த்தோம். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா 1891 தான். அது கூட பார்த்தீங்கன்னா 352 டவுன் பஞ்சாயத்துக்கு தான் இருக்குது, 490 டவுன் பஞ்சாயத்துக்கு கிடையாது. ஸோ அதை தான் இங்கே சொல்ல வரோம். ஸோ இப்போ டீட்டெயில்டாக என்னென்ன ஜாப்பு என்னென்ன போஸ்டிங் அலோகேட் பண்ணியிருக்காங்கன்றதை இப்போ பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம கம்ப்ளீட்டாகவே வந்து இந்த 1891 வேகன்சிஸ் வந்து எப்படி பிரித்து போட்டிருக்காங்க அப்படின்றத கம்ப்ளீட்டாக பார்த்துருவோம். ஃபஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பார்க்கக்கூடியது நேம் ஆஃப் the post, அடுத்து post required as per revised form, அடுத்து additional or new post now created. இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹெட் கிளார்க்கு. ஸோ ஹெட் கிளார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா 241 தேவைப்படுது, 62 பேர் இருக்கிறாங்க ஆல்ரெடி. அப்படின்னா நமக்கு புதுசாக இருக்கிறது 179, நமக்கு புதுசாக நியூ வேகன்சிஸ் வரப்போகுது இந்த ஹெட் கிளார்க் அப்படின்ற போஸ்டிங்கில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜூனியர் அசிஸ்டண்ட், அது வந்து 0 தான், ஏன்னா ஆல்ரெடி அதிகமான மெம்பர் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க, அதை விட்டுருவோம். So bill collector, so bill collector பார்த்திங்கன்னா 921, இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா 885. ஸோ மிச்சம் இன்னும் 36 பேர் வேணும். ஸோ அதனால் இதை நியூ போஸ்டிங் கீழே கொண்டு வந்துட்டாங்க. அடுத்து இதேமாதிரி பார்த்திங்கன்னா டைப்பிஸ்ட்டு, அவங்களுக்கு 490 தேவைப்படுது, 16 பேர் தான் இருக்காங்க. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா ஹியூஜ் வேக்கன்சிஸ் இருக்குது. ஸோ யார் யாரெல்லாம் டைப்பிஸ்ட் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டராக இருக்கீங்களோ உங்களுக்கு இது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இது ஒரு கவர்மெண்ட் ஜாப் தான், பர்மனெண்ட் ஜாப் தான், அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா எல்லோரும் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் பிஸியாக இருப்பாங்க. நீங்கள் சைடு கேப்பில் இதை டெஃபினட்டாக நீங்கள் அடிச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு கிளர்க்கு 241 தேவைப்படுது, 191 தான் இருக்கிறாங்க. ஸோ இன்னும் 50 போஸ்டிங்கை புதுசாக போட்டிருக்காங்க. ஸோ ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு 490 தேவைப்படுது, 347 தான் இருக்குது, 143 புதுசு. சானிட்டரி ஆஃபீஸர் 62, 3 தான் இருக்குது, 59 புதுசு.
சானிட்டரி இன்ஸ்பெக்டர் 179 தேவைப்படுது. 65 பேர் தான் இருக்கிறாங்க. 114 மெம்பர் புதுசாக தேவைப்படுறாங்க. அடுத்து அசிஸ்டன்ட் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் 190 தேவைப்படுது. ஸோ யாருமே கிடையாது. அதனால் கம்ப்ளீட்டாக வந்து 190 மெம்பரையும் புதுசாக தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. அடுத்து சானிட்டரி சூப்பர்வைசர் 552 தேவைப்படுது. 352 ஆல்ரெடி இருக்காங்க. 200 புதுசாக க்ரியேட் பண்ணுறாங்க வேக்கன்சிஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியரு 31 தேவைப்படுறாங்க. யாருமே கிடையாது. ஸோ 31மே புதுசுக்கு வந்துடுது. ஜூனியர் இன்ஜினியர் 214, 166 பேர் இருக்கிறாங்க. 48 புதுசு. ஓவர்சீர் வந்து 214 மொத்தம் தேவைப்படுது. 138 தான் இருக்கிறாங்க. 76 புதுசாக நமக்கு தேவைப்படுது. அடுத்து ஒர்க் இன்ஸ்பெக்டர் 121 மொத்தம் வேணும். 45 பேர் தான் இருக்கிறாங்க. 76 பேர் புதுசு வேணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜூனியர் இன்ஜினியரிங் பிளானிங் மொத்தம் 215 தேவைப்படுது. யாருமே கிடையாது. ஸோ 215மே புதுசு தான். ஸோ ஜூனியர் இன்ஜினியர் பிளானிங்க்கும் இது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ மொத்தம் பார்த்திங்க அப்படின்னா 4962 பேர் தேவைப்படுறாங்க. இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா 3083 தான் இருக்கிறாங்க. ஸோ மொத்தம் 1891 நியூ வேக்கன்சிஸ் நமக்கு வந்திருக்குது. இதுதான் ஒரு நல்ல தகவல். இந்த தகவல் வந்து உங்களுக்கு டெஃபினட்டாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ இதில் நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா உங்களோட சேலரியை நீங்கள் பார்க்கணும். ஸோ இதுதான் போஸ்டிங்கு. இந்த போஸ்டிங்க்கு வந்து நம்ம ஆல்ரெடி வந்து முன்னாடியே வந்து சேலரி சொல்லியிருந்தோம் இல்லையா, அது என்னன்றதை பார்ப்போம் இருங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேலரியும் கூட. So head clerk, junior assistant, bill collector, டைப்பிஸ்ட்டுக்கு salary, record clerk. இப்போ ரெக்கார்டு கிளர்க்குன்னு எடுத்திங்கன்னா 16,000த்துல ஸ்டார்ட் ஆகி 59,000 வரை இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங்க்குமே வந்து சேலரி கொடுத்துருக்குறாங்க இங்கேயே வந்து. So sanitary officer, sanitary inspector, assistant sanitary inspector, sanitary supervisor, assistant engineer, junior engineer, overseer, work inspector, junior engineer planning. So இந்த 15 போஸ்டிங்குமே நம்ம கீழே பார்த்துருந்தோம். ஸோ அதுக்கு ஈக்குவலாக வந்து சேலரி இங்கே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒன்று தெளிவாக சொல்லிட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 2140ன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா 1891 போஸ்டிங் தான். ஏன்னா வந்து அது இருக்கிற 490 டவுன் பஞ்சாயத்துக்கு நடக்கலை, 352 பஞ்சாயத்துக்கு தான் பண்ணுறாங்க. 490 பஞ்சாயத்துக்கு கிடையாது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து சில வேக்கன்சிஸ் வந்து இங்கே குறைக்கப்பட்டிருக்குது. அந்த மிச்சம் இருக்கிற டவுன் பஞ்சாயத்துக்கும் எப்போ பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு இன்கம் கொடுக்கணும், சர்ப்ளஸ் இன்கம் கொடுக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா ஃபார் the 2 continuous financial இயருக்கு அவங்க கொடுத்தாகணும். அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா மிச்சம் இருக்கிற டவுன் பஞ்சாயத்துக்கும் அவங்க வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஸோ இதுதான் வந்து இந்த வேலைவாய்ப்பை பற்றின கம்ப்ளீட்டான ஒரு டீட்டெயிலு. ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஏன் வந்து திடீர்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டவுன் பஞ்சாயத்துக்கு இவ்வளோ வேகன்சிஸ் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து இந்த 0.4 தான் காரணம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா the director of town panchayat has also state that the town panchayat has been assigned with enormous duties and responsibilities. So அவங்களுக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ ஏகப்பட்ட வேலைகள் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது. In spite of the fact that only the limited number of the staff strength being sanctioned for the town panchayat as below அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏகப்பட்ட வேலைகள் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஆள்கள் வந்து ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியானது தான். அதனால தான் வந்து இந்த வேகன்சியை க்ரியேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நத்திங் பட் வந்து நமக்கு அதிகமான வேலை வாய்ப்புகள் வந்து கொண்டிருக்கிறது, அதுதான் வந்து நமக்கு இது சொல்லுது. ஸோ இதை பற்றின டீட்டெயில் வந்து இன்னும் கிளியர் கட்டாகவே நெக்ஸ்ட்டு நோட்டிஃபிகேஷனில் நமக்கு டெஃபினட்டாக கிடைக்கும். ஸோ அதை வந்து உங்களுக்கு ரொம்ப கிளியராகவே சொல்லிடுவோம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து இருக்கிற ஈச் டவுன் பஞ்சாயத்துக்குமே அவங்க சொல்லுவாங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துருந்தோம் இல்லையா, அதாவது ஹெட் கிளார்க் அப்படின்னா நம்ம மொத்தமாக 179 கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு நோட்டிஃபிகேஷனில் வந்து இந்த 179ஐயும் இருக்கிற ஈச் பஞ்சாயத்துக்கு எப்படி பிரித்து போட்டிருக்காங்க அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் நமக்கு இனிமேல் தான் வரும். ஸோ இதை வந்து தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம கண்டினியூஸாக வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் நம்ம ஃபாலோ பண்ணி உங்களுக்கு முழுமையாக எக்ஸாம் எழுதி நீங்கள் பாஸ் ஆகிறதுக்கு உங்கள் கூட நாங்கள் சேர்ந்து பயணிப்போம். அதுக்கு நீங்கள் பண்ணக்கூடியது ஒன்றே ஒன்று தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள் கண்டினியூஸாக. உங்களுக்கு இது ரிலேட்டடாக ஏதாவது ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்பிளே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ டெஃபினட்டாக உங்களுக்கு நல்ல ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கிடைக்கும். இதை பற்றின வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அது நம்மளோட மற்ற சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் மற்றொரு காணொலியை சந்திப்போம். Thank you.